ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 81:16, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் நம்மளை மிகுதியும் திருப்திப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. அதுலேயும் விசேஷ விதமாக நமக்கு அதிகப்படியான கடன் பாரங்கள் இருக்குதே, நாம் எப்படி திருப்தியோடு சாப்பிட முடியும், நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி திருப்தியோட பரிமாற முடியும்னு நம்ம யோசிக்கலாம். என்னதான் கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதை நாமளே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அதிலிருந்து நம்மளால் வெளியில் வர முடியாது. அதே நேரம் நம்ம இயேசு கிறிஸ்துக்கிட்ட இந்த மாதிரி கடன் பாரங்களை குறித்து மன வியாகுலப்பட்டு நம்ம நிற்கும் போது கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய பேருக்கு தேன் அப்படின்னாலே ரொம்பவே பிடித்தமான ஒன்று. தேனை மிகுதியாக சாப்பிட்டா நம்ம வாந்தி பண்ணுவோன்னு நம்மளுடைய வேதாகமத்தில் எழுதியிருக்குது. ஆனாலும் கர்த்தர் நம்மளை திருப்திகரமாக சாப்பிட்டு நம்மளை நிம்மதியாக இருக்கும்படி செய்கிறாரு. அதுலேயும் விசேஷ விதமாக கண்மலையில் இருக்கிற தேன் எவ்வளோ ருசிகரமாக இருக்கும். சாதாரணமாக மலை தேன் சொல்லும்போது ரொம்பவே நல்ல விதமான ஒரு அழகான சுவையோடு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய மரத்துலேருந்து தேன் கூடுலேருந்து தேன் எடுக்க போகும்போது அதுவும் ருசிகரமாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த தேன் அந்த அடையை கூட விடாமல் அதையும் சாப்பிடணுமேன்ட்டு ஆசையோடு இருப்பாங்க. அதில் இருக்க குஞ்சுகளையும் சேர்த்து சாப்பிடுவாங்க நிறைய பேர். விதவிதமாக அந்த தேன் அடையை வச்சு சாப்பிட்றவங்க அநேகம் பேர். அது மூலமாக நம்மளை நாமளே நல்லா திருப்திப்படுத்தி கொள்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மளை கண்மலையின் தேனினால் திருப்தியாக்குவேன்னு சொல்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொரு நாள்லேயுமே நமக்கு என்ன தேவை இருக்குது. இன்னும் நம்மளுடைய பிள்ளைங்களுடைய விஷயம் சொல்லப்போனால், இப்போ நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கான ரூபா கொடுக்கணும், அதிகமான தேவைகள் இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாகவே பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒவ்வொரு பெற்றோர்களுடைய இருதயமும் கலங்கி போய் நிற்கும். பிள்ளைங்களுக்கு எப்படி நம்ம எல்லா ஃபீஸையும் கட்ட முடியும்னுங்கிற வேதனை. எல்லாவற்றையும் திருப்தி செய்கிற தேவன் இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய எல்லா காரியங்களையும் பார்த்துக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.